ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரொருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. பாலாற்றங்கரையில பெருமாள் தங்கியிருந்ததுனால ஜனக மகாராஜா தினமும் அங்கு வந்து பெருமாளை ஆசையா தரிசனம் செய்வாரு. பெருமாளுக்கு பூஜை செய்வதை தன்னுடைய வழக்கமா கொண்டிருந்தாரு. ஒரு நாள் ஜனக மகாராஜா பெருமாளை பார்க்க வரல. பெருமாள் கிளம்பி ஜனகர் இருக்கும் இடம் போய் சேர்ந்தாரு. அங்க ஜனகர் இல்ல. காவலாளிகள் சொன்னாங்க, ஜனக மகாராஜா அரசாங்க வேலையா வெளியே போயிருக்காருன்னு. பெருமாள் ஜனகர் அமரும் சிம்மாசனத்துல அமர்ந்து ஜனகர் தனக்கு எப்படி பூஜை செய்வாரோ அது போலவே தனக்கு தானே பூஜை செய்தாரு. பிறகு காவலாளிகள்கிட்ட சொன்னாரு, ஜனகர் இன்று செய்ய வேண்டிய பூஜை இனிதே நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஜனகர் தன்னுடைய வேலை முடிஞ்சு தான் இருக்கும் இடம் வந்து சேர்ந்தாரு. அங்க தன்னுடைய சிம்மாசனத்துக்கு அருகில பூஜை நடந்ததற்கான அடையாளங்களை பார்த்தாரு. குழப்பத்தோடு காவலர்கள்ட்ட கேட்டாரு. காவலாளிகள் சொன்னாங்க, பெருமாள் இங்கு வந்து பூஜை செய்துட்டு கிளம்பி போனாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு ஜனக மகாராஜா சிலிர்த்து போயிட்டாரு. ஆனாலும் தன்னுடைய தவறுனால பெருமாளை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு வெட்கப்பட்டு மனம் கலங்கினாரு. தன்னுடைய நித்திய கர்மாவிலிருந்து தான் தவறுனதுனால அதற்கு பிராயச்சித்தமா பெருமாளுக்கு ஒரு கோவில் எழுப்ப முடிவு செய்தாரு. அதற்கு பெருமாள் கிட்ட விண்ணப்பம் செய்தாரு. பெருமாள் சொன்னாரு, இந்த இடத்துல தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவினால் மட்டுமே கோவில் எழுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மாவை வரவழைச்சி இங்கு கோவில் எழுப்புமாறு கேட்டுக்கிட்டாரு. அதன்படி எழுந்த கோவில் தான் இந்த அரசர் கோவில்.